வருங்கால மாமனாருக்கு முந்தி விரித்த மருமகள், கண்டுபிடித்த மாமியாருக்கு நேர்ந்தது. உன்னை மகனுக்கு பெண் பார்க்க சொன்னால் எனக்கு சக்காலத்தியை தேடியிருக்கிறாயா என்கிற ரீதியில் புலம்பியிருக்கிறார் 6 குழந்தைகளின் தாய் ஒருவர். உத்தரப்பிரதேச மாநிலம் ராம்பூரில் ஷக்கீல் என்பவருக்கு திருமணமாகி 6 குழந்தைகளும் 3 பேரக்குழந்தைகளும் இருக்கின்றன. இந்த நேரத்தில் தன்னுடைய 17 வயது மைனர் மகனுக்கு பெண் பார்த்து இருப்பதாகவும் அந்த பெண்ணை தனக்கு மிகவும் பிடித்து விட்டதால் தன் மகனுக்கு அவளைத்தான் திருமணம் செய்ய வேண்டும் என்கிற ரீதியில் ஷக்கீல் தன் மனைவி ஷபானா மற்றும் மகனுக்கு கூற, அப்பா தனக்கு நல்லதுதான் செய்வார் என்கிற நோக்கத்தில் அந்த திருமண ஏற்பாடிற்கு ஒப்புக்கொள்கிறார் மகன். தனது மகனுக்கு பெண் பார்த்து முடிவு செய்த அந்த வீட்டிற்கு அடிக்கடி சென்று வந்திருக்கிறார் ஷக்கீல். இதில் அந்த மகனுடன் திருமணமாக இருக்கும் பெண்ணுக்கும் ஷக்கீலுக்கும் நல்ல பழக்கம் ஏற்படுகிறது. மேலும் நெருக்கமான உறவையும் இது ஏற்படுத்துகிறது. வீட்டில் இருந்து கொண்டே அடிக்கடி தனது மகனுக்கு பார்த்திருக்கும் பெண்ணுடன் போனில் பேசுவதும் வீடியோ காலில் பேசுவதும் என்று இருந்திருக்கிறார் ஷக்கீல். இது குறித்து ஷக்கீலின் மனைவி ஷபானா கூறுகையில், நாள் முழுவதும் வீடியோ காலில் தான் இருப்பார் என்றும், இதனை பார்த்து மற்றவர்களிடம் நான் இதை சொன்னபோது இதை யாருமே நம்பவில்லை. இதனால் நானும் எனது மகனும் சேர்ந்து இவர் செய்வதையெல்லாம் ஆதாரங்களாக சேர்க்க தொடங்கினோம் என்றும் கூறியிருக்கிறார்கள். இவர்கள் இருவருக்குமான இந்த உறவு தெரிந்து நாங்கள் அவரை கேள்வி கேட்டபோது எனது கணவர் என்னை காட்டு மிராண்டித்தனமாக தாக்கினார் என்றும், மகனுக்கு பார்த்த பெண்ணுடன் தந்தைக்கு தொடர்பு ஏற்பட்டு இருப்பதை தெரிந்து கொண்டு அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ள மறுத்துவிட்டான் என்றும் கூறியிருக்கிறார். இதுகுறித்து ஷக்கீலன் மகன் கூறுகையில், என் அப்பாவின் தாய் மற்றும் தந்தையான எனது தாத்தா பாட்டி என் தந்தையின் முடிவுக்கு மிகவும் ஆதரவாக இருக்கிறார்கள் என்றும் பகீர் கிளப்பினார். மேலும் திருமணத்திற்காக வீட்டில் சேகரித்து வைத்திருந்த 2 லட்சம் ரூபாய் பணத்தையும் 17 கிராம் தங்கத்துடனும் எனது தந்தை வீட்டை விட்டு ஓடி சென்று எனக்கு பார்த்த பெண்ணையே திருமணமும் செய்து கொண்டிருக்கிறார் என்று வருத்தப்பட்டிருக்கிறார் மணமகன் ஆக வேண்டிய ஷக்கீலின் மகன். ஷக்கீலின் மகனுக்கு மனைவியாக வேண்டிய ஆயிஷா என்ற பெண்ணை ஷக்கீல் திருமணமும் செய்து இருக்கிறார். டெல்லியில் வேலை செய்து வரும் ஷக்கீல் அந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டு டெல்லிக்கு சென்று அங்கிருந்தவாறே தன் குடும்பத்தினருக்கு போனில் ஆயிஷாவை திருமணம் செய்திருப்பதாக கூறியிருக்கிறார். எனக்கு மருமகளாக வரவேண்டியவள் என் கணவனுக்கு மனைவியாக இருக்கிறாள் என்று கதறி அழுதிருக்கிறார் ஷக்கீலன் மனைவி ஷபானா. இதுகுறித்து எந்தவித புகாரும் இதுவரை பதிவு செய்யப்படவில்லை என்று உத்தரப்பிரதேசத்தில் உள்ள போட்டா போலீஸ் நிலையத்தில் அலுவலரான அமர்சிங் ரத்தோர் தெரிவித்திருக்கிறார். ஷக்கீல் குடும்பத்தாரும் அல்லது ஆயிஷா குடும்பத்தார் யாரேனும் இதுகுறித்து புகார் அளித்தால் விசாரணை செய்து சட்டத்தின்படி அவர்களுக்கு நடவடிக்கை வழங்கப்படும் என்றும் கூறியிருக்கிறார்.
கடந்த ஏப்ரல் மாதம் இதே உத்தரப்பிரதேசத்தில் அலிக்கரை சேர்ந்த பெண் ஒருவர் தனது மகளுக்கு பார்த்து வைத்திருந்த மணமகனுடன் ஓட்டம் பிடித்தார். நகை, பணம் என 5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்களை அப்பெண் எடுத்து சென்று விட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.